67, 67வது நாள். இன்னும் 10 நாள் தான் நான் கிளம்புறதுக்கு போகணும்னா. இது ஏன் என்ன ஒரு பைத்தியமே தெரியல, அது எப்படி ரிலீஸ் ஆகுதுன்னு எனக்கு தெரியல. இதனால சரியான பைத்தியமாக இருக்கிறதுனால உலகத்தில் யாருமே கண்டுக்கிறது இல்லை. சனி எனக்கு மட்டும் ஏன் அப்படி வருதுன்னு எனக்கு தெரியல. ஒன்று அது நாம் ஏதோ ஒரு வகையில் வேறு இதில் போய் தொலையணும். வைக்கிறதுக்கும் ஒண்டி பேசணும், யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இந்த உலகம் யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கிறாங்க, இது சொல்கிறது கூட ஆள் இல்லை. இத்தனை நாளாக போட்டு ஒன்றுமே இல்லை. எந்த பத்திரிக்கையார் எந்த யார் என்ன பண்ணுறது இல்லை. ஆனால் அப்படியாண்ட ஒரு புன்ரேஸ் சாரே சொல்கிறாரு, இதெல்லாம் தேவையில்லாதப்பா, யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, எதை சொன்னாலும் எந்த அரசாங்கமும் கேட்க மாட்டேங்கிறாங்கிறாங்க. அப்போ நாம் போய் என்ன பண்ண முடியும்? இதான் நீங்கள் சொல்கிறீங்க, இதை தாண்டா நான் ஏன் உங்கள்கிட்ட ஃபஸ்ட்லேருந்தே சொல்கிறோம் அப்படின்னு. நீ தான் பைத்தியக்காரன் இப்படி கும்பிட்டுட்டு இருக்கிற, கும்பிட்டு மட்டும் இரு, ஸோ வேறு தேவையில்லாம் பண்ணாத, போய் பொழப்பாரு அப்படிங்கிறீங்க. அதான் இதை தாண்டா நான் ஏன் முன்னிருந்தே சொல்கிறேன், போய் பொழப்பாடுறா, தேவையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறேன்னு சொல்கிறீங்க. 4 முறை போயிட்டு அந்த ஒரு முறை போயிடலாம், எப்போது போயிட்டு வந்துடலாம் அப்படிங்கும்போது தான் அந்த அது உணர்த்துது. அதுக்கு சொல்கிறாங்க, சரி போறியா போயிட்டு வந்துடு ஒரு தரம் அப்படிங்கிறாங்க.
இதெல்லாம் என்ன பண்ணுறது? இவருடைய போட்டா, இவருடைய இது எல்லாமே இரு. ஏன்னா மற்றவங்களுக்கு எப்படியோ நான் வந்து இதாக பண்ணிட்டு இருக்கிறதுனால எனக்கு பெரிய உள்துரியமாக இருக்குது. இதெல்லாம் மெட்ராஸு ஒரு வேறு ஒரு பேரணியே போனால் கொண்டு போய் எப்படி கடல்லையே போட்டுடலாமா அப்படின்னு. கடலில் போட்டால் நம்ம தான் மறுபடியும் திரும்பி வருமா? என்ன பண்ணுறது? இந்த 9 10 நாளுக்கு, இந்த 10 நாளைக்கு நான் கிளம்புறதுக்கு ரெடி ஆகணும். இல்லைன்னா இதெல்லாம் எரிச்சு போடணும், ஒன்றும் இல்லாமல் எரிச்சு போடணும், ஒன்றும் இல்லாமல் என்கிட்ட தூரமாக போகணும். அப்போ தான் நிம்மதியாக வேலை செய்வேன். எதை சொன்னால் என்ன பண்ணுறது? அது எப்படியா போட்டுட்டு இது பண்ணணும். இதே ஒன்று கோரிக்கை நிறைவேற போராடுறதாக்குது, நிறைவேற மாட்டேங்குது. கொண்டு போய் அரசாங்கம் வச்சா தானே அது நான் ஆகுதா இல்லையோன்னு ஒரு தாரணாச்சும். ஆனால் ஒண்டியால் ஒன்றும் பண்ண முடியல. இன்னும் 10 நாள் முடிஞ்சு அவ்வளோதான். என்ன பண்ணுறது? 10 நாள் ஆதரவாக இருங்க, முடிஞ்சது பார்ப்போம், இல்லைன்னா பொழ பார்ப்போம்.